இதுலயுமே மகர ராசிக்கார பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா மகரம் மட்டும்தாங்க. நல்லா பாத்துக்குங்க. உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தான் ஆசையை காட்டக்கூடிய கிரகம். உங்களுக்கு சுக்கிர தசை வராது, சுக்கிர புத்தி வரும் பாருங்க. நான் சொன்னேன்ல, உங்களுக்கு மனசுக்குள்ள ஆசை தூண்டுது பாத்தீங்களா, அது சுக்கிரன் தாங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை தூண்டுது பாத்தீங்களா, அது சுக்கிர பகவான். வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, இது நடந்தே தீரும், யாராலையும் மாத்த முடியாது. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும் இல்ல அம்மாவுடைய சொத்தா, எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்க. இது கன்ஃபார்மா எழுதியே வச்சுக்கோங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா நிறைய பேர் காதல் திருமணம் தான் நடக்கும், அது கன்ஃபார்மா. இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். பெண்களுக்கு பாருங்க, சூப்பரான ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? பனிரெண்டு ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் இரண்டாம் தேதி சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துலராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க, இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த மகர ராசி. எப்படி இதுலயுமே மகர ராசிக்கார பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா மகரம் மட்டும்தாங்க. விடாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடி ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மகரத்தை பொறுத்தவரை பக்காவா இருக்கும். செம்மையான ராசி மகர ராசி. லட்சியவாதி கொண்ட ஒரே ராசி மகர ராசி. தன்னம்பிக்கையான குணம் கொண்ட ஒரே ராசி மகர ராசி. தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி. எதுலேயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி இந்த மகர ராசி தான். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க மகரத்தை பொறுத்தவரை. தைரியம் தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. எப்படி தைரியம் தன்னம்பிக்கை இவங்கள்ட்ட எப்போதுமே இவங்கள்ட்ட மகர ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும்.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தான் இந்த மகரத்தை பொறுத்தவரை சூப்பரான ராசி இந்த மகர ராசி. பார்த்துங்க, அனுகூலமான ராசி, அரசியலுக்கு உகந்த ராசி, அப்படிப்பட்ட ராசி தான் மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கு, சுக்கிர பகவான் ஆட்சி பலமா இருக்கார், குரு உச்சத்துல இருக்கார், செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துல இருக்கார். இது எல்லாமே பாருங்க, சனி பகவானும் குருவுடைய நட்சத்திரம் நிற்கிறார். மிகப்பெரிய யோகங்களா அதிகமா இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. கடைசி மட்டும் வீடியோ பாத்துருங்க. நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம், நல்லா பாத்துக்குங்க. உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தான் ஆசையை காட்டக்கூடிய கிரகம். உங்களுக்கு சுக்கிர தசை வராது, சுக்கிர புத்தி வரும் பாருங்க. இப்ப நான் சுக்கிர சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு மட்டும் பாத்துக்குங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, அவர் நல்லவரா கெட்டவரா, எப்படிப்பட்ட ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுங்க. சில பேர் மகர ராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணணும் அப்படிங்கிறீங்க. தயவு செய்து உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபதியை பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டா உங்களுக்கு மேட்ச் ஆகி கரெக்டா வந்து உட்காரும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிரபான்னு சொல்றாங்க. இந்த அழகான பொருள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சுக்கிரன் தான். சிற்பி, கலை, ஓவியம், இசை எல்லாம் சுக்கிரன் தான். இனிப்பு காரகர், ஒருத்தர் துணி கடை வச்சிருக்காருன்னா அவரும் சுக்கிரன் தான். ரெடிமேட்னா அந்த சுக்கிரன் தான். பியூட்டி பார்லரு, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தணும், பத்து பேர் வச்சு நிர்வாகம் பண்ணா அந்த சுக்கிரன் தான். ஏன் வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணா சுக்கிரன் தான். உல்லாசமான அந்த பொழுதுபோக்கு சமுதாயம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட கிரகம் மட்டும் பாருங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலம் இழக்க கூடாது. ஒரு மனிதனுக்கு பலமா இருந்தாதான் நல்ல விஷயம் இருக்கும். அதனாலதான் ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா போய் போவாங்க. சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, எல்லாரும் ஜாதக நோட்டை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரான்னு. ஏன்னா உங்களுடைய ராசி பிரகாரம் அவர் ஐந்தாம் வீட்டு அதிபதி. நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் சொன்னேன்ல, உங்களுக்கு மனசுக்குள்ள ஆசை தூண்டுது பார்த்தீங்களா, அது சுக்கிரன் தாங்க. உங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை தூண்டுது பார்த்தீங்களா, அது சுக்கிர பகவான். உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கு பாத்தீங்களா, இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்னு நிறைய கற்பனை உங்களை உங்களை மீறி இங்க கற்பனை பண்ணுவீங்க பாத்தீங்களா, அதை காட்டுறதும் சுக்கிர பகவான் தான். அடுத்து பாருங்க, பத்தாம் வீட்டு அதிபதி. நம்ம நல்லா அந்தஸ்தா கௌரவமா இருக்கணும்டா, நீட்டா இருக்கணும்ப்பா, நிறைய பேர் மதிக்கிறாப்புல இருக்கணும், அந்தஸ்தோட இருக்கணும், நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும், நம்ம சொந்த காலம் நிக்கணும், யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்க கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டுறாரு பாத்தீங்களா, அதுவும் சுக்கிர பகவான் தான். அப்ப நீங்க எப்படி மட்டும் இருப்பீங்க மட்டும் பாருங்க மகர ராசிக்காரங்க. இப்ப அவர் சொந்த பத்தாம் இடத்துல வந்து கேந்திர யோகத்துல வந்து உட்கார்றாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான், லாபத்துல செவ்வாய் பகவான். இது சரியாங்கிற டைமுங்க. மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு நிறைய பேருக்கு நல்லதே நடக்கல. இப்பதான் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் லைட்டா மூச்சு விடுறாங்க. நூத்துக்கு இருபது பர்சன்ட் தான் கொஞ்சம் நல்லா மூச்சு வருது. இன்னும் நல்ல மூச்சு வரல நிறைய பேருக்கு.
என்ன காரணம் தெரியுமா? சனி பகவான் சுயசாரம் வாங்கி போகவே கூடாது. எப்படி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போனார்னாவே அங்க பிரச்சனை தான். இப்ப எத்தனை பேர் இப்ப ரீசெண்டா மார்ச் மாசத்துக்கு அப்புறம் மருத்துவ செலவு போனா கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்களேன், திடீர்னு மருத்துவ செலவு வந்துச்சாங்க கேட்டு பாருங்க. ஆமாங்க இருந்துச்சு அப்படிமா. எத்தனை பேருக்கு படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை கொடுத்தாங்க கேட்டு பாருங்க. ஆமா இருந்துச்சு சொல்லுவாங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு கேட்டு பாருங்க. திடீர்னு எனக்கு வண்டி வாகன செலவு வச்சுச்சு, திடீர்னு எனக்கு இட பிரச்சனை வந்துச்சு, திடீர்னு பூமி பிரச்சனை வந்துச்சு, ஒரு இடத்துல காசு பணத்தை நிறைய கொடுத்துட்டேன், அந்த பணத்தை திருப்பி கேட்டா எனக்கு பிரச்சனை வருது. எப்படி ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்துட்டேன், அந்த பணத்தை நான் போய் வாங்கி கொடுத்தேன், ஆனா இப்ப அதுக்கு நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் பாரு. நிறைய பேர் கேளுங்க, மகரத்தை பொறுத்தவரை நல்ல வேலை இல்லை, நிரந்தரமான வேலை இல்லை, மேலதிகாரிட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே. ஒரு சில பேர் ஜாதக சனி பகவான் மட்டும் கெட்டு மட்டும் போயிருந்தாரு, நான் சொன்ன விஷயம் எதுவுமே மாறாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மகர ராசி தான். அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. இப்ப ஏன் நமக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு மாறுதுன்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. குரு உங்க ராசியை பாக்குறாரு, முடிஞ்சு வேலை முடிஞ்சு அவ்வளவுதான். குரு பார்த்தால் கோடி நன்மை. அடுத்து ப-, பத்தாம் இடத்து சுக்கிரபகவான் எங்க பாக்குறாரு? நாலாம் இடத்தை பாக்குறாரு. ஏதோ இடம் வீடு வாங்க போறீங்க, கன்ஃபார்ம், இது கன்ஃபார்ம் நடக்குங்க. எப்படி வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, இது நடந்தே தீரும், யாராலையும் மாத்த முடியாது. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும் இல்ல அம்மாவுடைய சொத்தா, எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் நீங்க ஜெயிப்பீங்க. இது கன்ஃபார்மா எழுதியே வச்சுக்கோங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா நடக்கும். இப்ப சொந்தமா வேலை தேடுறவங்க அனைவருக்கும் பாருங்க, வேலை உத்தியோகம் கிடைக்கல என்ன அதுவும் ப்ரொமோஷனான வேலை வேணா வெளியே வெளிநாட்டு வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களாம் சரியான ப்ரொமோஷன் இருக்கு, இப்ப காத்து இருக்குது, வெயிட் பண்ணுங்க. நீங்க கவலைப்படாம வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் இருக்கு. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இங்க வேலை பார்க்கணும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல படிச்சுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, படிச்சுக்கிட்டு இங்க வேலை கிடைக்காம வெயிட் பண்றீங்க பாத்தீங்களா, அனைவருக்கும் சொல்றேன் மகராசி பொறுத்தவரை அங்க படிச்ச அனைவருக்குமே நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை, எதிர்பார்க்காத ஒரு டாப்பான வேலை வரும். இந்த சுக்கிர பயிற்சிக்கு இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள பாத்துக்கோங்க. உங்க ஜாதக தசாபதி மட்டும் பாத்துக்கோங்க. அதாவது நீங்க ஒரு தலைமை பொறுப்பு போகணும். நிறைய பேர் பாருங்க, வேலை பார்க்கறதுல விஷா பிரச்சனை, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுங்கிற பிரச்சனை தான் கண்டிப்பா மாத்திக்கலாம், கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்குங்க. படிப்பு கல்வியில சார்ந்த விஷயம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், நிறைய பேருக்கு திருமணம் நடந்தே திரும்ப மாத்தவே முடியாது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா நிறைய பேர் காதல் திருமணம் தான் நடக்கும், அது கன்ஃபார்மா. ஆசைப்பட்ட பொண்ணு ஆசைப்பட்ட லைஃபை நீங்க சந்திப்பீங்க. இல்லைன்னா வீட்டுல ஏதாச்சும் ஒரு அழ அழகான பொருளோ ஏதாச்சும் நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயம் ஒரு வாங்க போறீங்க, இது கன்ஃபார்ம் நடக்கும். பொருளாதார வருமானம் பயங்கரமா இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கடன் லோன் சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நடக்கும், பாத்துக்கோங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? வெளிநாட்டுல உள்ள அனைவருக்கும் சொல்றேன், இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா நீங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகம் பார்த்து மூவ் பண்ணும், வெற்றி நிச்சயம். இரும்பு சார்ந்த வேலை நிறைய பேர் பார்ப்பாங்க, மெக்கானிக்கல் துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை சார்ந்த விஷயம். அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, ஒரு தலைமை பொறுப்பு கூடிய அமைப்புகள் எல்லாமே பக்காவா இருக்கு. யாரு இந்த இந்த துறை உள்ளெல்லாம் நல்லா இருக்கும். பெண்களுக்கு பாருங்க சூப்பரான ஒரு அமைப்பை கொடுப்பாரு. நல்ல ஒரு அமைப்பு பக்காவா இருக்கு. நிறைய விஷயம் சாதிக்கலாம் பாத்துங்க. நிறைய பேருக்கு பணம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த சூப்பரான ஒரு அமைப்பை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க? உத்திரா நட்சத்திரம் பாருங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம் தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. இருபத்தி நாலு வரும் உழைக்க சொன்னா உழைக்க நான் ரெடி. சில பேர் பிறந்த இடத்த விட்டு வெளிநாடு, வெளியூர், அந்நிய தேசம் போறது, வேலை உத்தியோகம் வந்து நிறைய அலைச்சலை பார்க்குற அமைப்புலாம் எல்லாம் இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு குழப்பத்துல இருந்து இப்ப ஒரு குழப்பம் தீரும் பாருங்க. உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் லாபம், வருமானம், பொருளாதாரம், இன்கம், வேலை, தொழில் வெற்றி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்புகளில் ஒரு மாற்றம், அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றது, அரசாங்க வேலை உங்களுக்கு வர்றது, அனுகூலமா வர்றது, குழந்தை பாக்கியம், திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்கிரும். சூப்பரான அமைப்பு. நான் சொன்ன டேட்டு தான். எப்ப? நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணமும், நல்ல ஒரு திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். திருவோணத்துல பிறந்தாவே இந்த ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கணும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. திருவோணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். எப்படி திருவோணத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. லைஃப்ல கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். ஆசிரியர் வேலை, கலைத்துறை, இசைத்துறை, படிப்பு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்க செம்மையான நேரம் பார்த்துங்க. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். எல்லாமே நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் பாத்துங்க. ஆசைப்பட்ட விஷயம் அடையணும்னா கண்டிப்பா திருவோணத்துல பிறந்தவங்க இப்ப அந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. அடுத்து அவிட்டன்ஸ் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. ஆனா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. சொல்ல முடியாத அளவுக்கு துன்பம், துயரங்கள், அவமானம், பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே எல்லாமே வெற்றியா வருது. அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றி கண்டிப்பா தேடி வருது. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, படிப்புல ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. எப்படி அவிட்ட நட்சத்திர பிறந்தவங்க சொல்றாங்க, லைஃப்ல கண்டிப்பா ஜெயிக்க ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யுது. எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரணுமே, தோல்வியே கிடையாது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. எப்படி எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரும். செம்மையான நேரம் பார்த்துக்கோங்க. இனிமே எது வந்தாலும் தைரியமா பயணிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே சூப்பராக இருக்கும். மெயினா யூனிஃபார்ம் போட்டு வழக்கமாக நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.